காரை மெய்கண்டான் வித்தியாலயம் கண்டு கொண்டிருக்கின்ற பரிசளிப்பு விழாவிலே எங்களுடைய கௌரவ விருந்தினர்கள் ஆக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எமது ஊர் காரைநகர் சஞ்சிகையுடைய தொகுப்பாளர் திருவாளர் தீசன் திரவியநாதன் அவர்களுடைய கௌரவ விருந்தினர் உரை அரங்கிலே இடம்பெறுகின்றது.
எல்லாம் வல்ல உப சிதம்பர பெருமானை வணங்கி இன்று யாழ் காரைநகர் மெய்கண்டான் பாடசாலையிலே நடைபெறுகின்ற இந்த பரிசளிப்பு விழாவிலே என்னையும் ஒரு விருந்தினராக கலந்து கொள்ள அழைப்பு விடுத்தமைக்கு அதிபர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய இந்த நிகழ்வை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் அதிபர் அவர்களே மற்றும் இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் தீவக வலய கல்வி பணிப்பாளர் மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்திருக்கும் காரைநகர் கோட்ட மற்றும் ஊர்காவற்துறை கோட்ட வலய பொறுப்பாளர் மற்றும் வெளியூர் பாடசாலை அதிபரும் காரைநகர் மண்ணின் மைந்தனுமாகிய அனலைதீவு பாடசாலை அதிபருக்கும் மற்றும் பெற்றோர்கள், இங்கே பரிசுகளை பெற வந்திருக்கின்ற பெற்றுக் கொண்டிருக்கின்ற மாணவ செல்வங்கள், அயல் பாடசாலை அதிபர்கள் மற்றும் பொதுப்பணியாளர்கள், அரசியல் பிரமுகர்கள், அயல் பாடசாலை ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காரைநகரிலே இருக்கின்ற ஆரம்ப பாடசாலைகள் 10, அவற்றில் மிகவும் முன் உதாரணமாகவும் மிகவும் ஆர்வத்துடனும் வளர்ச்சியடைகின்ற பாடசாலைகளில் மெய்கண்டான் பாடசாலையும் ஒன்று. ஒவ்வொரு வருடமும் நான் இங்கே வருகின்ற பொழுது இந்த பாடசாலைக்கும் வருவதுண்டு. காரணம், எல்லா பாடசாலைகளுக்கும் கனடா காரை கலாச்சாரம் என்கின்ற அமைப்பு கடந்த காலங்களிலே 10 லட்சம் ரூபாய் வைப்பிலிட்டு சென்றது. அந்த வகையிலே கனடா காரை கலாச்சார மன்றத்தின் அப்போதைய செயலாளராக இந்த பாடசாலைக்கு பல முறை வருகிறது என்று ராதா டீச்சர் இருக்கின்ற காலத்திலே இந்த பாடசாலையும் அந்த நிதியை பெறுவதற்கு பல வழிகளிலும் முயற்சி செய்தது. அதற்குரிய ஆதாரங்களை கொடுத்து இந்த பாடசாலையில் இருந்த பௌதிக வள தேவைகள் மற்றும் பாடசாலை கற்றல் தேவைகளை உணர்ந்து அவற்றை தெரியப்படுத்தி இந்த பாடசாலைக்கும் அந்த நிதியினை பெற்றுக் கொடுத்திருந்தோம். ஆனாலும் கடந்த 10 வருட காலங்களில் அந்த நிதியானது எவ்வாறு இங்கே செலவழிக்கப்படுகின்றது, இது போன்ற விடயங்களை மேலும் ஆராய்ந்து அந்த நிதியினை செவ்வனே செலவழிக்கின்ற அல்லது செவ்வனே பயன்படுத்தி வருகின்ற பாடசாலைக்கு மேலும் ஊக்கத்தொகை வழங்க வேண்டும். அந்த தொகை கூட்டப்பட வேண்டும் என்கின்ற அந்த கருத்தை நான் மேலும் கனடா காரை கலாச்சார மன்றத்துக்கு கடந்த காலங்களில் நான் அதை முன்வைத்திருக்கின்றேன். அதில் ஒரு முன்னணி பாடசாலையாக அந்த நிதியினை, கொடுக்கப்பட்ட நிதியினை வருடந்தோறும் அதிலிருந்து கிடைக்கப்படுகின்ற வட்டி பணத்தை செவ்வனே செலவு செய்து அதற்குரிய வரவினையும் செலவினையும் உரிய நேரத்தில் காரைநகர் அபிவிருத்தி சபை ஊடாக கனடா காரை கலாச்சார மன்றத்துக்கு அளித்து வருகின்றது இந்த பாடசாலை நிர்வாகம் என்பதை நான் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதனை நான் அதாவது இன்று கனடா காரை அங்கத்தவராக, நிர்வாக சபை அங்கத்தவராக அல்லாது எனது ஊர் காரைநகர் karainews.com இணையதளத்தின் ஊடாக இந்த காரைநகர் பாடசாலையின் விவரங்களை நான் தெரிவித்து வருகின்றேன். அதனூடாக காரைநகர் பாடசாலைக்கான உதவிகள் கிடைத்து வருகின்றன அல்லது கிடைப்பதற்கு நான் தடையாகவும் இருக்கின்றேன் என்பதும் உண்மைதான். அதாவது கிடைப்பதற்கு உதவி செய்கின்றேன் என்ன, கிடைப்பதற்கு தடையாகவும் இருக்கின்றேன் என்பதையும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். காரணம், இங்கே சில பாடசாலைகள் விழாக்களை நடத்துகிறார்கள். ஒரே விழாவுக்காக பல இடம் நிதி பெற்றிருக்கின்றார்கள். அதை நான் புலனாய்வு செய்துதான் கண்டுபிடிக்க வேணும். அவ்வாறு நான் எல்லா பாடசாலை, இந்த நிச்சயமா இந்த பாடசாலை இல்லை, அவ்வாறு சில பாடசாலை கடந்த 10 வருடங்களில் இடம்பெற்றிருக்கின்றன. நான் வெளிநாடுகளிலிருந்து இந்த பாடசாலைக்கு நிதி வழங்குகின்றவர்களிடம் அதனை சொல்லி ஒரு பாடசாலை செய்கின்றது இல்லை இரண்டு பாடசாலை சொன்னால் மற்ற எல்லா பாடசாலையும் அவ்வாறு தான் நடந்து கொள்கின்ற எண்ணத்தை வெளிநாடு வாழ் மக்களுக்கு நான் விதைக்க விரும்பவில்லை. அதன் காரணமாக குறிப்பிட்ட சில பாடசாலைகள் செய்த விடயங்களை சொல்லாமல் விட்டிருக்கின்றேன். அதுவும் ஒரு வகை ஊடகவியலாளர் செய்கின்ற ஒரு ஊடக யதார்த்தம் தான். காரணம், ஒரு பாடசாலை மற்ற 10 பாடசாலைகளில் 8 பாடசாலை நன்மை பெறுகின்றன என்றால் 2 பாடசாலை செய்கின்ற தவறை எங்களால் சொல்ல முடியாது. சொன்னால் மற்ற பாடசாலை 8 பாடசாலையும் கிடைக்கின்ற உதவிகள் கிடைக்காமல் போய்விடும். அந்த வகையிலே தான் சில விடயங்களை நாங்கள், அதாவது எல்லாவற்றையும் துணிந்து சொல்கின்ற எனதூர் காரைநகர் karainews.com சில விடயங்களை கடந்த காலங்களிலே சொல்லாமல் விட்டிருக்கின்றன. இன்று இந்த பாடசாலையின் வரவேற்பு நிகழ்வில் இருந்து ஆரம்பத்திலிருந்து நான் பார்த்த ஒரு விடயம், அதாவது காலையில் விருந்தினர்கள் அழைத்து வருகின்ற பொழுது அந்த ட்ரம் வாத்தியம் வாசித்தபடி வந்தவர்களுடைய அந்த பெர்ஃபெக்ஷனை நான் பார்த்தேன். மிகவும் துல்லிதமாக தெளிவாக 100% பெர்ஃபெக்டாக அவர்கள் அதனை நடத்தியிருந்தார்கள். அது ஒரு மார்ச் பாஸ் அல்லது ஒரு பரேட் நடக்கின்ற பொழுது அதனுடைய அந்த பரேட்டில் இருந்து தெரியும் அந்த பாடசாலைகளின் மாணவர்களின் ஒழுக்கம், சிந்தனை, செயற்பாடு எல்லாம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். முதலாவது பாடசாலைக்கு வருவதற்கான நோக்கம் கல்வி கற்பதற்கு முன்னதாக ஒழுக்கத்தை கற்பதற்காக. அந்த ஒழுக்கத்தை அந்த அந்த முதலாவது வரவேற்பு நிகழ்வின் போது இந்த மாணவர்கள், இந்த பாடசாலை மாணவர்கள் அதனை காட்டியிருந்தார்கள். அது மட்டுமல்ல, இங்கே மேடையிலே நடைபெற்ற நிகழ்வுகள், மேடையிலே வந்து சென்றுகின்ற ஒழுங்குகள் எல்லாவற்றையும் பார்க்கணும். மிகவும் நல்ல முறையில் பயிற்றுவிக்கப்பட்டு இந்த ஆசிரியர் நிச்சயமாக அவர்கள் தமது காலை 8:30 மணி தொடக்கம் 12:30 மணி வரை உள்ள நேரத்தில் இதனை செய்து முடிக்க முடியாது. தமது சேவை நேரத்துக்கும் அதிகமாக சேவையாளர்களாக அவர்கள் மேலதிகமாக நின்று இந்த மாணவர்கள் மீது இருக்க கரிசனை அக்கறையை கொண்டால் மட்டும்தான் இது போன்ற ஒரு மேலதிகமான ஒரு பெர்ஃபெக்டான ஒரு விடயத்தை காண முடியும். சிறிய அதாவது இந்த நிகழ்வுக்கு தகுந்தாற்போல் நேரிடாவும் இல்லாமல் குறைவும் இல்லாமல் கூடவும் இல்லாமல் அனைத்து நிகழ்வும் அந்த சலிப்படைவதற்கு முன்னதாக குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட அதாவது ஷோர்ட் அண்ட் ஸ்வீட் சொல்ல ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக அந்த நிகழ்வுகளை வடிவமைத்திருந்தார். கடைசியாக இடம்பெற்ற எலி மாணவனின் அது கூட நகைச்சுவை சிரிப்பு மற்றும் அவருடைய ஆயத்தம் தெளிவாக இருந்தது. ஒரு 3 நிமிடமாக இருந்தாலும் பலரும் ரசித்தார்கள். ரசித்ததை நான் பார்க்க முடிந்தது. அந்த வகையிலே இந்த பாடசாலை விழாக்களுக்கு வெளிநாடுகளில் இருந்து நிதியை எதிர்பார்ப்பதை விட கடந்த சில வருடங்களில் கடந்த பல பாடசாலைகள் சில பாடசாலைகளில் நானும் இந்த ஊர் மண்ணில் பிறந்தவன் தான். இந்த ஊரில் 2 பாடசாலையை தான் படித்திருக்கின்றேன். ஒன்று ஆரம்ப பாடசாலை, மற்றது உயர்தர பாடசாலை சடையாளி பள்ளிக்கூடம், மற்றது கார்னர் இந்து கல்லூரி. அதன் காரணமாக என்னவோ இல்லை அவர்கள் என்னுடன் உரிமையுடன் பழகியதால் என்னவோ அந்த பாடசாலைகளுக்கு மேலதிகமாக சில உதவிகளை நான் தனிப்பட்ட வகையில் செய்திருக்கின்றேன். ஆனாலும் மற்ற பாடசாலையை நான் கைவிட்டதில்லை. பாடசாலை எல்லாவற்றும் விவரங்களை வெளியே எடுத்து சொல்லி வருகின்றேன். அவற்றுக்கான உதவிகளை. ஆனாலும் அழுத பிள்ளைதான் பால் குடிக்கும். எனவே அதிபர்கள், ஆசிரியர்கள், மற்றது இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் இந்த பாடசாலையின் உண்மையான நோக்கத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே அதிபர்களால் மட்டும் இந்த பாடசாலையை நடத்திவிட முடியாது. பெற்றோர்கள் அதற்கான ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாது இங்கே பெற்றோர் ஆசிரியர் சங்கம், அந்த பழைய மாணவர் சங்கத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த பழைய மாணவர் சங்கங்களை நடைமுறைப்படுத்துவதன் ஊடாகத்தான் அதன் அதாவது வெளிநாடுகளில் இருக்கின்ற இந்த பள்ளிக்கூடத்து பழைய மாணவர்களோ இல்லை நலம் விரும்பிகளோ இதற்கான உதவியை செய்ய வருவார்கள். ஏனென்றால் அதிபரால் இப்ப உங்களுக்கு தெரியும், அரச திணைக்களங்கள் நேரடியாக திணைக்களங்களோ இல்லை பாடசாலை அதிபர்களோ நேரடியாக பணத்தை பெற்றுக் கொள்ள முடியாது. அது மிகவும் சட்டம் இப்பொழுது பல காலமாக அந்த சட்டம் இருந்தாலும் அதனை இப்பொழுது நடைமுறை கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே அதிபர்கள் அதாவது வெளிநாடுகளிலிருந்து, குறிப்பாக வெளிநாடுகளிலிருந்து இவரிடமிருந்து பணத்தை பெற்றுக் கொள்ள முடியாது. ஆக பழைய மாணவ சங்கங்கள் தான் பெற்றுக் கொள்ள முடியும். அதிலும் பயங்கர கட்டுப்பாடு இருக்கின்றது. பழைய மாணவ சங்கங்கள் ஊடாக அனுப்பப்படுகின்ற வங்கி பணத்துக்கு வங்கி ஊடாக மட்டும்தான் பணம் பெற வேண்டும் என்று அதை நீங்க விலகிக் கொள்ளணும்ன்றதுக்கான சொல்ல. ஏன் நாங்கள் சிலர் வந்து இப்ப நாங்கள் வங்கி ஊடாக பணத்தை அனுப்புகின்ற போது ஒரு டாலரை நாங்கள் வங்கி ஊடாக இங்கே அனுப்புகின்ற போது, அதாவது இன்றைக்கு கனடிய டாலர் 209 ரூபாய் $1. ஆனால் நாங்கள் வங்கி ஊடாக அனுப்புகின்ற பொழுது 195 ரூபாய் மட்டும்தான் தருவார்கள். அதாவது கிட்டத்தட்ட 12 ரூபாய் குறைவாக இருக்கும். ஆனா இதுவரை காலம் இலங்கை அரசாங்கம் அதனை விட்டுத்தான் வைத்திருந்தது. ஏன்னா ஒன்றும் செய்ய முடியாது. ஏதோ ஒரு வகையில நாட்டுக்குள்ள பணம் வந்து மக்களிடம் கையில பணம் வழங்கினா போதும் என்கிற ஒரு ரீதியில அதனை விட்டு வைத்திருந்தார்கள். ஆனால் இப்பொழுது இந்த அனுப்ப, அதாவது உண்டியல் மூலமாக சொல்வார், உண்டியல் மூலம், அதாவது உண்டியல் மூலமாக அனுப்பப்படுகின்ற பணம் இல்லீகல் பணம் அல்ல, அல்லது அது பிளாக் மணி அல்ல. அதாவது அதன் ஊடாக அனுப்பப்படுகின்ற பொழுது நாங்கள் தனியார் மூலமாக அனுப்புகின்ற பொழுது அவர்கள் கமிஷனாக குறைந்த பணம் தான் இருக்கு. வங்கி மூலமாக அனுப்புவது ஒன்று, அந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் வந்து மிகவும் குறைவாக தருவார்கள். அடுத்ததாக அனுப்புகின்ற கூலி பணம் அதிகமாக இருக்கும். அதனால நாங்கள் ஒரு $100 அனுப்புவதாக இருந்தாலும் நாங்கள் வங்கிக்கு சென்றால் ஒரு $20 வங்கிக்காக செலவழிக்க வேண்டியது. அப்ப அதுல அபகத்தில் என்னுடைய நாங்கள் $100 இங்கே அனுப்புகின்ற போது தனியார் மூலமாக அனுப்புகின்ற போது $5 மட்டும் செலவழித்தால் போதும், அதிகூடிய தொகை இங்கே வந்து சேரும். அப்ப இதனை ஒரு சில சந்தர்ப்பங்களில் அதாவது இந்த பரிசளிப்பு விழாக்கள் இருக்கும் சம்பந்தம் இல்லாத சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்லுவேன்னு நினைக்காதீங்க. ஏனென்றால் இந்த போன்ற சில பல தரவுகளை, இதற்கு பின்னணியில் உள்ள தரவுகளை நீங்கள் விளங்கிக் கொண்டால் மட்டும்தான் வெளிநாடுகளில் இருந்து வருகின்றவர்களுக்கு இங்கே உங்களுக்கு தெரியும். இப்பொழுது அண்மை காலமாக கார்னரிலே நாங்கள் உதவி செய்ய வழிகிட்டால் ஒருவர் மீது ஒருவர் பொறாமை காரணமாக பலவித முறைப்பாடுகள், இங்கே நாலஞ்சு புலனாய்வுகள், அது அந்த புலனாய்வு இந்த புலனாய்வு நாலாம் மாடி புலனாய்வு எல்லாவற்றுக்கும் சென்றுதான் வர வேண்டும். ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகின்றேன், இங்கே இலங்கையில் இருக்கின்ற புலனாய்வு, இலங்கை அரசாங்கத்தின் இந்த புலனாய்வு சிஐடி எல்லாரும் தேவையற்ற வகையிலே ஒருவரையும் உள்ள தூக்கி போடுறதுக்கோ கேஸும் போடவே மாட்டார்கள். இங்கே நீங்கள் பொறாமை காரணமாக ஒருவர் மீது ஒருவர் உள்ள ஆழ்ப்புணர்ச்சி காரணமாக இல்ல பாடசாலைக்கு இடையான போட்டிகள் காரணமாக நீங்க இதைத்தான் முன்வைத்தாலும் அங்கே புலனாய்வுக்கு போகின்ற பொழுது அவர்கள் நிச்சயமாக முட்டும் இதன் முன்னணி என்ன, இதன் பின்னணி என்ன, இதற்கான இது என்ன என்பதை எல்லாத்தையும் ஆராய்ந்துதான் உங்களை கூப்பிடுவார்கள். அதை விட ஒரு விஷயம், நீங்கள் உங்களோட கையில் ஒரு பவுன் இருக்கின்றன உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், இந்த இது உண்மையே பவுன் தானா, இது 22 கரெக்டா 24 கரெக்டா இல்ல 18 கரெக்டான்ற ஒரு சந்தேகம் இருக்கு. ஆனால் நீங்க ஒரு முறை புலனாய்வுத்துறையிடம் சென்று வந்தால் நீங்கள் உண்மையில் நல்லவராக இருந்தால் நீங்க 24 கரெக்ட் தங்கம் என்பதை அவர்கள் உங்களை உரசி பார்த்து சொல்லிவிடுவார். எனவே யாராவது உங்களை கேஸ் போட்டு மாட்டி விடுவேன், போய் கேஸ் போடுவேன், அதை செய்தால் இப்படி செய்வேன், தயவு செய்து பயப்படாதீங்க, தயவு செய்து பயப்படாதீங்க. இங்க மற்றது போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்க போனாலும் அதுல எந்த விதமான பயம் இல்லை. சொல்லுங்க, உண்மையை சொல்லுங்க. நீங்கள் களவெடுத்தோ இல்ல தேவையில்லாத பிரச்சனை மட்டும் நீங்க போலீஸ் ஸ்டேஷன் போயில்லை. யாரோ ஒருத்தர் தேவையில்லாம ஒரு கேஸை கொடுத்து அங்க நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல போய் நிற்கிறீர்கள். நான் இந்த முறை வந்து கூட இந்த முறை வந்து நான் 3 தடவை போலீஸ் ஸ்டேஷன்ல போயிருக்கிறேன். அந்த விவரங்கள் என்னோட தெரிஞ்சவருக்கு நான் சொல்லியிருக்கேன். புலனாய்வு கடந்த 2 வருடங்கள் 4 தடவை நான் புலனாய்வு சென்றிருக்கிறேன். 2 தடவை கொழும்புக்கு, 2 தடவை வேறு இடங்களும் சென்றிருக்கேன். என்னை விசாரித்தது முழுவதும் அவர்கள் மிக அந்த 4 தடவை விசாரணைக்கு பின்னர் அவர்கள் மன்னிப்பு கேட்டார்கள். இந்த என்னுடைய முழுமையான 10 வருட எனது ஒரு காரண சொற்கம் வெப்சைட்டை பார்த்தார்கள், செய்கிற உதவியை பார்த்தார்கள், பாராட்டு பத்திரம் வழங்காத குறையாக என்னை அனுப்பி வைத்தார்கள். ஆகவே தயவு செய்து இங்கே என்னோட காரண நிலைமையை உணர்ந்துதான் நான் இங்கே சொல்கிறேன். பலவித பிரச்சனைகள் பொதுப்பணியில் ஈடுபடுகின்றவர்களுக்கு தேவையற்ற வகையிலே பல சிக்கல்களை கொடுக்கின்ற பலர் இங்கே இருக்கின்றார்கள்.
எனவே அவற்றை கண்டு தயவு செய்து பயப்பட்டு விடாதீர்கள். அது மட்டுமல்லாது காரண கோட்டக்கல்வி தீப கல்வி வலய பணிப்பாளர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்கள் இதை கேட்க வேண்டும். உங்களுடைய அதிபர் இந்த இது போன்ற அறிக்கைகள் இது அதான் உண்மை இருந்தால் இது போன்ற அறிக்கைகள் வரும் வெளியே விடுவார்கள், வரவு செலவு அறிக்கை வெளியிடுவார்கள். அதில் உங்களுடைய அதிபர் சொல்லி இருக்கின்ற செயற்பாட்டு அறை, ஆசிரியர் ஓய்வு அறை, அரங்கு, 650 நீள சுற்றுமதில், களஞ்சிய அறை, இது போன்ற செயற்பாடுகள் எதிர்காலத்தில் இங்கு தேவையாக இருக்கின்றது. இதனை இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக சொல்லி செயற்பாட்டு அறை அதனுடைய மொத்த செலவு இப்ப ஒரு அண்ணளவாக 10 லட்சம் வைங்களேன். 10 லட்சம் போட்டால் பழைய மாணவர்கள் அல்லது எனக்கு இங்க நான் காரணருக்கு வருகின்றேன் இல்லை வந்து சென்றால் நிச்சயமாக சும்மா வந்துட்டு போறது இல்லை. மற்றது இங்கே இருக்கின்ற அரச உத்தியோகத்தர்கள் தங்கள் கடமைக்காகத்தான் வந்து செல்கிறார்கள், தங்கள் நேரத்துக்காக வேணும் அந்த தாங்கள் செய்யவில்லை. ஆக அரசு உதவியை செய்து நீங்கள் பெறுகிற சம்பளத்துக்கு இங்கே மாலை மரியாதை போட்டு வர வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதாவது அதற்கு மேல் சென்று சேவை செய்ய விரும்பினார் இந்த பாடசாலையின் பௌதிக வளமோ இல்லை கற்றல் வளங்களை நீங்களால் கொடுக்க முடியுமாக இருந்தால் அதுதான் நீங்கள் இந்த பாடசாலைக்கு செய்கின்ற சேவை. மற்றபடி நீங்க இந்த பாடசாலைக்கு வந்து அதிபர் சரியா வேலை செய்கின்றாரா, அதை எல்லாத்தையும் ரெக்கார்ட்ஸ் ஒழுங்கா இருக்கா, டீச்சர்ஸ் ஒழுங்கா வேலை செய்யறா, அது உங்கள் கடமை. அதற்கான அந்த கடமைக்குரிய பணத்தை அரசாங்கம் உங்களுக்கு சம்பளமாக தருகின்றது. அதை நீங்க அரசாங்கத்துக்கு கவர்மெண்ட்டுக்கும் நீங்கள் விசுவாசமாக இருந்து கொள்ளுங்கள். ஊருக்கும் மண்ணுக்கும் மக்களுக்கும் நீங்கள் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்றால் உங்கள் கடமைகளுக்கு அப்பாற்பட்டு சேவையாளர்களாக மாற வேண்டும். ஆகவே நான் இந்த மண்ணிலே காரண மண்ணிலே எத்தனையோ பேர் ஒரு கோட்டக்கல்வி அதிகாரியை கடந்த காலங்களில் 10 வருடங்களில் இங்கே இருந்து விலத்தி இருக்கிறார்கள். மக்களுக்கு அதுக்குரிய பவர் இருந்து இருக்கு. அது சரியோ அப்படி எனக்கு தெரியாது, ஆனால் விலத்தப்பட்டிருக்கிறார். அது காரணம் பெரியார் காரண பொது வைத்தியசாலைக்கு வந்து எத்தனையோ வைத்தியர்கள் பொதுமக்களின் வேண்டுகோள் இல்லை தனியார் ஒருவர் ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சடிச்சு விலத்தி கலத்திருக்கிறார். அவ்வாறு இருந்தால் அவர்கள் செய்தது உண்மையாக இருந்தால் அவர்களால் அவர்களை விட மேலும் சேவை நல்ல முறையிலே சேவை செய்வதை இங்கே கொண்டு வந்திருக்க வேண்டும். ஆனால் அனுப்புவதை மட்டுமே குறிக்கோளாக கண்டு அனுப்பியவர்களை ஒழிய அதை விட பெட்டராகவோ அதை விட சேவை மனத்தோட அரசாங்க உத்தியோகமாக இருந்தாலும் சேவை நலத்துடன் வேலை செய்கின்றவர்களை இங்கே கொண்டு வர தவறிவிட்டார்கள். அந்த இடத்துல தான், அதாவது முதல்ல அனுப்புகின்ற பொழுது சரியோ புள்ளியோ தெரியாது, ஆனால் அனுப்பின பிற்பாடு அதற்கு பதிலீடாக ஒரு நல்ல ஒரு அதை விட நீங்கள் ஒருவரை அனுப்புகின்றீர்கள் என்றால் அவர் சரியில்லை என்று அனுப்புகின்றீர்கள். அவரை அனுப்பின சரியில்லை என்று சொன்னால் அவரை விட நல்லவரை கொண்டு வர வேண்டிய பொறுப்பும் அவளை தான் சார். எனவே அவர் அதை கொண்டு வர தவறிய காரணத்தினால் அவர்கள் செய்த தப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. எனவே எங்களால் முடியும், ஒரு பாடசாலை அதிபர்களை கூட எங்களால் வேண்டி பெற்றுக்கொள்ள முடியும். நாங்கள் விரும்பி பெற்றுக் கொண்டால் வருகின்ற அதிபரும் இந்த பாடசாலைக்கு சேவை செய்ய வருவார்கள். அது மட்டுமல்லாது இந்த அதிபர் கூறிய 5 விவரங்களில் ஒரு விவரம், ஏதாவது ஒரு விவரம் நான் நிச்சயமாக சொல்லுகின்றேன். என்னுடைய பணமாக இல்லை, கடந்த காலங்களில் செய்யப்பட்ட பலவித தேவைகள் இந்த பாடசாலைக்கு கொடுத்ததும் 2015 வரைக்கும் ஒவ்வொரு முறை வருகின்ற போது ஏதோ மறந்து விடுவதற்கு முதல் இந்த வருடம் முதலாம் ஆண்டுக்கு சேர்ந்த மாணவர்களுக்கு முதலில் அனைத்து பாடசாலையிலும் கடந்த 3 வருடங்களில் 350க்கு மேற்பட்ட மாணவர்களுக்கான ஆரம்ப வைப்பு கணக்கை, சேமிப்பு கணக்கை ஆரம்பித்துக் கொடுத்திருக்கின்றேன். அந்த வகையில் இந்த பாடசாலை இந்த வருடம் சேர்ந்த 12 மாணவர்களுக்கும் மேலதிகமாக அவர்கள் கணக்கு இருக்கும் என நினைக்கின்றேன். என்ன கடந்த காலங்களில் இவர்கள் ஏதோ ஒரு முன்பள்ளியில் படித்திருப்பார்கள். அந்த முன்பள்ளியிலே அந்த படித்த போது அவர்களுக்கான வாய்ப்பு மாணவர் சேமிப்பு கணக்கு திறந்து கொடுக்கப்பட்டது. அதே கணக்கு மேலும் 1000 ரூபாய் இந்த 12 மாணவர்களுக்கும் நான் வைப்பு செய்து கொடுப்பதுடன், மேலும் இந்த அதிபர் கூறிய இந்த விவரங்களில் மேலதிகமான விவரங்களை பெற்று எனது இணையதளம் இப்பொழுது இணையதளத்தை விட பேஸ்புக் முகநூல்கள் மிகவும் பலராலும் பார்க்கப்படுகின்றது. ஆனாலும் பலருடைய எல்லோருடைய முகநூலும் எல்லோரும் முகநூல் ஆசிரியர், எல்லாரும் ஊடகவியல் ஆனாலும் கூட எனது முகநூலுக்கும் எனது karainews.com இன்றும் பலராலும் அறிவியலாலும் ஏ கிளாஸ் நான் அதான் சொல்லுகின்றேன். அதை முற்று முழுதாக வாசிப்பவர்கள். நேற்றைய தினம் கூட ஒரு விவரத்தை போட்டிருந்தேன். அதுல கடைசி வரை ஒரு முழு விவரமாக எழுதியிருந்தேன். ஆனால் அதுக்கு இடையிலே கமெண்ட் செய்கிற ஒருவர் வந்து அவசர அவசரமாக அதை கீழே இருக்கிறத வாசிக்காம மேலே கமெண்ட்ல போட்டு தாண்டி தான் இருக்கு. அதுல இந்த ஒரு 3 பந்தி வாசிக்க முடியும். இந்த 3 பந்தி வாசிக்க முடியாதவர்கள் ஊருக்கு எதையும் செய்துவிட முடியாது. அவர்களால் குறை மட்டும்தான் சொல்ல முடியும். நிதானமாக ஒரு விவரத்து மேல ஒருவரை நான் குற்றம் சொல்வேன் அதனுடைய முன்னும் பின்னும் தெரிந்துதான் அதை விமர்சிக்க வேண்டும். எனவே தயவு செய்து நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதனையும் கூறிக்கொண்டு அடுத்ததாக இந்த பகுதிக்கு ஒன்று சேவையாளர்களாக வருகின்ற அரசியல்வாதிகள். இங்கே அரசியலை பற்றி நீங்க கொஞ்சம் இந்த பள்ளிக்கூடத்துக்கும் இந்த பகுதிக்கும் உங்களுக்கு சேவை செய்வோர் யார் என தெரிந்தால் மட்டும்தான் அவருக்கு நீங்க ஓட்டு போடுங்கள். ஏனென்றால் அவரிடம் தான் நீங்க இதை கேட்க முடியும், அவர் என்ன செய்தார் என்று. இப்ப நாங்கள் காரணர் பிரதான வீதி எல்லாரும் குறை சொல்லுகின்றார், எல்லாரும் குறை சொல்ல முடியாது. காரணர் கூட இல்லைன்னா போட்ட எங்கேயே நாங்கள் குறை சொல்ல வேண்டும். அதே மாதிரி பிரதேச சபை இந்த உங்களோட ரோட்டு இந்த முன்னாள் ரோட்டு சரியில்லைன்னா பிரதேச சபைக்கு நீங்கள் தெரிவு செய்யால் தான் கேட்க முடியும். எனவே தயவு செய்து நீங்கள் யாரை யாரிடம் கேட்க வேண்டும், எதற்கு எவரிடம் போய் நிற்க வேண்டும் என்பதை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். பொதுவாக எல்லோரையும் குறை சொல்லாதீர்கள். அரசியல்வாதிகளை நீங்கள் தெரிவு செய்கின்ற பொழுது அடுத்த பிரதேச சபை மாகாண சபை எலெக்ஷன் நடக்கின்ற பொழுது நீங்கள் உண்மையாகவே தெரிவு செய்தீர்கள். கட்சிக்காக ஓட்டு போடாதீர்கள். இந்த பகுதிக்கு உங்களால் யாரை உங்களால் சேவை செய்வார் என்பதை அறிந்து ஓட்டு போடுங்கள் என்பதை கூறிக்கொண்டு அதிபர் அவர்கள் இந்த 5 செயற்திட்டங்களையும் விவரமாக தருவார் என கேட்கின்றேன். அதில் பழைய மாணவர்களை ஒருங்கிணைத்து யாராவது அது மட்டுமல்லாது பொது அமைப்புகளாக இருந்தால் அதுக்கு விவரங்கள் கேட்டார்கள். அதுக்கு தீபக கல்வி கோட்டம் மற்றது மாகாண கூட்டங்கள்ல இருந்து நீங்க அனுமதி பெற வேண்டும். அனுமதி பெறுவது மட்டுமல்ல, இவர்கள் என்ன செய்யறாங்க, அரசாங்க பாடசாலை எங்கள் மீது இருக்கின்ற வெளிநாட்டுக்காரர் மீது இருக்கின்ற குறைகளும் பலது இருக்கின்றது. அரசாங்கத்தின் தேவைகளை வெளிநாட்டுக்காரர் தங்களுடைய திமிரால இல்ல பணம் இருப்பதால அந்த பணத்தின் ஊடாக அதை செய்கிறார்கள். இது அரசாங்க பள்ளிக்கூடம் இங்கே இருக்கின்றதில் நான் பார்க்கின்றேன். அதாவது அத்தியாவசிய தேவைகளுக்குள்ள செயற்பாட்டாரை வருமோ வராதோ எனக்கு தெரியாது. அது தீபாவளி கூட்டம் தான் அதை தீர்மானிக்கணும். அது அத்தியாவசியமாக இருந்தால் அரசாங்கம் ஊடாகத்தான் செய்து கொடுக்க வேண்டும். அதுக்கு நீங்க வெளிநாட்டில் இருந்து அப்படி இல்லையா இருந்தாலும் அரசாங்கம், அதாவது கல்வி திணைக்களம் அதுக்குரிய ஒரு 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 டீலுக்கு வர வேண்டும். அவர்கள் 50%, ஒரு 10 லட்சம் ரூபாய் செலவண்டா கல்வி திணைக்களம் அதுக்கு 50% பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் 50% பொறுப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். இது அரசாங்கத்துக்கு தெரியாது. இந்த பாடசாலைக்கு ஒரு அத்தியாவசியத்தை கடந்த காலங்களிலே நிச்சயமாக உங்களுக்கு தெரியும், மலசல கூடங்கள் கூட. ஏனென்றால் நான் படித்த பாடசாலை காரணம் இந்துக்கள் அதை கட்டி கொடுத்த பிற்பாடுதான் பலர் எடுத்து சொன்னார், மலசல கூடம் என்றது ஒரு பாடசாலைக்கு மிகவும் அத்தியாவசிய தேவை. அதை நான் ஏன் கட்டி கொடுத்தேன், ஏன் கட்டி கொடுக்க வேண்டும், அதை அரசாங்கம் தான் கட்டி கொடுக்க வேண்டும். அதற்கு சில வேளையில் அந்த ஒரு வருஷத்துக்கு அரசாங்கம் அதற்குரிய பணத்தை ஒதுக்கும். அதை ஒதுக்குமா? அப்படி இல்லைன்னா நாங்கள் அரசாங்கம் செய்யாது. அரசாங்கம் இன்றைக்கு தோல்வியில தான் நிற்குது. இன்னும் அரசாங்கம் பணம் இல்லை. ஆனால் அவ்வாறு இருந்தாலும் அரசாங்கம் அதனை பொறுப்பு. ஏனென்றால் உண்மையில் நடப்பதுதான். சில இடங்களில் இந்த டொய்லெட் கட்டுவதற்கு பணம் வந்திருக்கும், அந்த பணத்தை இடையில நின்று எடுத்துட்டு போனா எங்களுக்கு தெரியாது. அப்ப எல்லாவற்றுக்கும் நாங்கள் தகவல் அறியும் சட்டத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடியாது. எனவே இப்ப இது நடந்தாலும் நடந்திருக்கிறது. அதாவது இங்கே வீதிகள் போடப்பட்டிருக்குது. இந்த வீதிகள் போடாமலே போட்டதுக்கான பதிவுகள் இருக்கு. அதை நாங்கள் அதை வெளியில விட்டால் நாங்கள் ஊடகவியலாளர் சொல்லிக்கொண்டு காரணங்களை தெரிய இயலாது. ஏன்னா அதுக்கு சம்பந்தமான பல லட்சம் கோடிகளை விழுங்கிய முதலைகள் எங்களை உயிருடன் விட்டு வைக்காது. அது உங்களுக்கு தெரிய வேண்டும். அப்ப நீங்க சாதாரண ஒரு பொதுமக்களாக ஒரு அமைப்பாக சேர்ந்துதான் இது போன்ற தவறுகளை நீங்கள் சுட்டி காட்ட முடியும், இல்லை கேட்க முடியும். எனக்கு கூறி இன்றைய இந்த நிகழ்விலே எனக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது, மேடை கிடைக்கின்ற போது, இந்த மைக் கிடைக்கின்ற போது இந்த காரண மக்களை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், அவர்களுக்கு எதை செய்ய வேண்டும் என்பதை சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றது. காரணம் என்றால் ஏற்கனவே எனது முகநூலை பார்க்கின்றவர்களும் எனது ஒரு காரண சஞ்சியை பார்க்கின்றவர்களும், அதாவது ஏ கிளாஸ் நான் அதை சொல்லுன்றது, அதாவது கமலஹாசன் படத்தை பார்க்கின்றவர்களுக்கும் ரஜினி படத்தை பார்க்கின்றவர்களுக்கும் இல்ல விஜய் படத்தை பார்க்கின்றவர்களுக்கும் அஜித் படத்தை பார்க்கிற வித்தியாசம் உண்டு. அந்த வகையிலே எனது ஒரு காரண கார நியூஸ் இணையதளத்தை முதல் தலையங்கத்தை மட்டும் வாசிப்பவர்கள் அல்ல, உள்ள சென்று வாசிப்பவர்களால் மட்டும்தான் இந்த காரணரை அடுத்த கட்டத்தை கொண்டு செல்ல முடியும். அடுத்த உண்மையாவே ஊர்மக்களோடு சேவை மனத்தோடு சேவை செய்ய முடியும் என்பதை கூறிக்கொண்டு இந்த வகையிலே அதிபர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உங்களது நேரத்தை எடுத்துக்கொண்டது என்னை மன்னித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.